Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் ஏழு. ஒவ்வொரு ஆன்மாவிலும் தெய்வீக சக்தி ஒளிந்திருக்கிறது. சுவாமி விவேகானந்தரின் வரிகள். என்னடா சொல்ற? அவர் எங்க இருக்காருன்னு உனக்கு தெரியுமா? ஆவலாக கேட்டான் ரகு. அந்த மனிதரின் குணத்தால் ஈர்க்கப்பட்டான் அவன். பணக்காரராக இருந்தும் ஒரு சிறு பையனின் நலனை பற்றி யோசித்த அந்த நபர் யார் என்று தெரிந்து கொள்ள அவன் மனம் ஆர்வம் கொண்டது. என்னோட முதலாளிதான் என்றான் திவாகர். என்னடா சொல்ற? G J group of companies chairman mister Jayaraja? ஆமாம் என்பதை போல் புன்னகையோடு தலையசைத்தான். எப்படிடா அவரை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தியா? ம். ஓ, அதுக்கு தான் நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணின இன்னொரு கம்பெனியில சேலரி அதிகமாக ஆஃபர் பண்ணியும் வேண்டாம்னு இந்த கம்பெனியை சூஸ் பண்ணியா? ம். என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்ட இல்ல? அதுதான் சொன்னேன் இல்லடா, நீ என்னை விட்டு விலகிடுவியோன்னு பயந்து தான் எதையும் சொல்லலை. ஒரு விஷயத்த சொன்னா எல்லாத்தையும் சொல்ல வேண்டி வரும் இல்ல? சரி சரி, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன். இன்னொரு தடவை என்கிட்ட எதையும் மறைக்கக்கூடாது. சரிடா. திவா, ஒரே ஒரு தடவை உங்க ஆஃபீஸுக்கு என்னை கூட்டிகிட்டு போறியா? அவரை ஒரு தடவை பார்க்கணும்னு தோணுது. சரி. ஆமா, அவர்கிட்ட சொன்னியா நீ யாருன்னு? எதுக்கு? நான் திருடன்னு நானே அவர்கிட்ட போய் வாக்குமூலம் கொடுக்கவா? லூசாடா நீ. அவரால் லைஃப் மாறின ஒரு பையனை பார்த்தா அவர் சந்தோஷப்படுவார் இல்ல? சான்ஸே இல்லை. அவர் அதையெல்லாம் கண்டுக்கவே மாட்டாரு. அவர் செய்கிற எதையும் பெருசா நினச்சிக்காத உயர்ந்த மனுஷன். அவருக்கு கீழே வேலை செய்கிறேன்றதே எனக்கு சந்தோஷம்தான். அதுவே போதும். ஒருவித பிரமிப்போடு புன்னகைத்தான் ரகு. அதெல்லாம் இருக்கட்டும், அப்பா உன்னை சாரதி சாரை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வர சொன்னாரு. ம், சுந்தரமூர்த்தி சாரையும் போய் பார்க்கணும். ஏன், அவர் வர சொன்னாரா என்ன? அவர் வர சொன்னாதான் போகணுமா? அவர் பணத்துல படிச்சிருக்கேன்டா, அந்த நன்றி வேண்டாமா? அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும்டா. அவர் என்ன வாண்டடா வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணாரா? நீ அவரை செய்ய வச்ச, அவ்வளவுதானே. இருக்கட்டும்டா, அதை செய்யவும் ஒரு மனசு வேணும் திவா. இன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டா அவர் முன்னாடி போய் நின்னா என்ன உதாரணமா வச்சு இன்னும் ரெண்டு பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் இல்ல? நம்மளால நாலு பேருக்கு நல்லது நடந்தா சந்தோஷம் தானே. அவனை அழுத்தமாக பார்த்தான் திவாகர். எதுக்குடா அப்படி பார்க்கற? ஆக அவர் ஸ்கூல்ல நம்ம பசங்க ரெண்டு பேருக்கு சத்தம் இல்லாம சீட் ரிசர்வ் பண்ண போறேன்னு சொல்லு. சிரித்தான் ரகு. பயங்கரமான ஆளுடா நீ. மற்றவங்க மூளைக்குள்ளேயே போய் உட்காந்தா அவங்கள நீ நினைக்கிற மாதிரி ஆட்டி வைக்கிற பாத்தியா? அங்க நிக்கிறடா நீ. தேங்க்யூடா நண்பா.
ஆமா, என்ன எப்படி டீல் பண்ற? திவாகரின் கழுத்தோடு கையை சுற்றி தன் அருகே இழுத்து கூறினான். உன்கிட்ட எல்லாம் என் மூளை வேலை செய்யறதுக்கு முன்னாடி என் மனசுதான் வேலை செய்யும். பெருமையாக சிரித்தான் திவாகர். லவ் யூடா ரகு. Love you too Diva. இருவரும் உரக்க சிரித்தார்கள். தன் நண்பனின் முகத்தில் மகிழ்ச்சியை மட்டுமே பார்க்க வேண்டும் என்று விரும்பும் ரகு அவனை கண்கலங்க வைத்தவனை என்ன செய்ய வேண்டும் என்று அதற்குள் திட்டம் தீட்டியிருந்தான். அதன் பிறகு இருவரும் சேர்ந்து வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கினார்கள். இரவு வரை ஊர் சுற்றிவிட்டு வீட்டிற்கு வந்தார்கள். அன்று இரவு திவாகரை தன்னுடனேயே தங்கிக் கொள்ளச் சொன்னான் ரகு. இருவரும் பல கதைகளை பேசி சந்தோஷமாக நேரத்தை செலவிட்ட பிறகே உறங்கினார்கள். ரகு ஜெயராஜை காண திவாகரின் அலுவலகத்திற்கு சென்றான். அவர் அங்கு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கவே அங்கிருந்தவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தான். ரகுவை பற்றி ஏற்கனவே திவாகர் தன் அலுவலக நண்பர்களிடம் சொல்லியிருக்க அவர்கள் அவனை சூழ்ந்து கொண்டு பேசத் தொடங்கினார்கள். அந்நேரத்தில் திடீரென ஜெயராஜ் அங்கு வந்துவிட, what is happening here என்றார் கடுமையான குரலில். எல்லோரும் பதறி அவரவர்கள் இடத்திற்கு கலைந்து செல்ல அவரை ஆவலாக பார்த்தான் Raghu. Sir, he's my friend என்று திவாகர் அவரிடம் சொல்லத் தொடங்கும் போதே அவருக்கு செல்போனில் அழைப்பு வர அவசரமாக அழைப்பை ஏற்று பேசிக்கொண்டே சென்று விட்டார். அவர் ரகுவையும் கவனிக்கவில்லை, திவாகர் பேசியதையும் கவனிக்கவில்லை. ஏதோ முக்கியமான வேலைன்னு நினைக்கிறேன், அவசரமா போயிட்டாருடா என்றான் திவாகர். விடுடா, பரவாயில்ல, நாளைக்கு வா, இன்ட்ரோ பண்றேன். வேண்டாம். ஏண்டா? என் திறமைய வச்சு அவர் என்ன தெரிஞ்சுக்கிற மாதிரி பண்றேன். நான் எப்பவும் அவர் மனசுல ஸ்பெஷலா இருக்கணும். இந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாம் வேண்டாம். அது சரி, நீ முடிவு பண்ணிட்ட, அதை மாத்தவா முடியும்? நீ நடத்து நண்பா. எதையும் சாதித்து பழக்கப்பட்ட தன் நண்பன் இதையும் சாதித்து விடுவான் என்று திவாகர் நம்பியிருக்க, ஆனால் ரகுவிற்கும் ஜெய ஜெயராஜிற்கும் இடையில் நிகழப்போவது என்ன? ரகு சுந்தரமூர்த்தியை சென்று சந்தித்தான். சந்தோஷமாக அவனை வரவேற்று உற்சாகமாக அவனிடம் பேசினார் அவர். நான் இப்படி இருக்க நீங்களும் ஒரு காரணம் சார். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. Thank you sir. உன் கார்டை கொடு, எனக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் கன்சல்டன்சி தேவைப்பட்டா I will refer you. Thank you sir. உனக்கு எப்போ ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னாலும் தயங்காம கேளு. Sure sir, but இப்போ உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்கலாமா? அவனை அழுத்தமாக பார்த்தார். சரி கேளு. நான் இப்படி இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறீங்கல்ல, அதே போல நிறைய சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க ஹெல்ப் பண்ணலாமே. அவன் கேட்டதின் அர்த்தம் புரிய உரக்க சிரித்தார் அவர். நீ மாறவே இல்லடா என்றார் அவன் தோள் தட்டி. பேச்ச மாத்தாதீங்க சார். எனக்கு ஓகே, உன்ன மாதிரி ஸ்டேட் ரேங்க் எடுத்துட்டு என்னை கான்டாக்ட் பண்ணட்டும். ஸ்டேட் ரேங்க் ஸ்டூடெண்ட்டை ஜெயிக்க வைக்கிறதுல பெருமை கொஞ்சம் கம்மி தானே சார். சிறு புன்னகையோடு சில நிமிடங்கள் அவனை பார்த்தார். சரி ஓகே, உனக்காக பண்றேன். ஆனால் ஸ்டேட் ரேங்க் இருந்தால் தான் ஃபுல் ஃப்ரீ, இல்லைன்னா மார்க்குக்கு ஏற்ற மாதிரி ஃபீஸ் டிஸ்கவுண்ட், அவ்வளோதான். ஓகேவா?
சார், எங்கள் பசங்களுக்கு நீங்கள் சீட்டு ஒதுக்கி கொடுக்குறேன்னு சொன்னதே எனக்கு சந்தோஷம்தான் sir. Thank you so much. இதை நான் செய்கிறது உனக்காக மட்டும்தான் என்றார் செல்ல முறைப்புடன். சட்டென்று அவர் காலில் விழுந்து வணங்கினான். நல்லாரு நல்லாரு என்று ஆசீர்வதித்து அவன் தோள் பற்றி எழுப்பினார். அப்புறம் ஒரு நாள் சொல்றேன், வந்து நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துட்டு போ. Sure sir. இரவு திவாகர் குவார்டர்ஸில் இருந்தபோது அழைப்பு மணி ஒலித்தது. யார் என்று பார்க்க அங்கே நின்றிருந்தான் ஜெய். அவனை கண்டு புருவம் சுருக்கினான். உள்ள வரலாமா? ஜெய் கேட்க அமைதியாக தலையசைத்து சம்மதம் தெரிவித்து உள்ளே அழைத்துச் சென்றான். மிகச் சிறிய இடம்தான், ஆனால் சுத்தமாக வைத்திருந்தான். ஒரு நாற்காலியை எடுத்து போட்டு உட்காரு என்றான். அவன் செயலில் ஜெய்க்கு ஒரு மாதிரிதான் ஆனது. திவாகரையே பார்த்தவன் சட்டென்று அவனை அணைத்து, சாரிடா திவா, உன்னை அப்படி பேசியிருக்க கூடாது, மன்னிச்சிடுடா என்றான். அவனை விலக்கி வெறுமையாக புன்னகைத்தான் திவாகர். நான் அதெல்லாம் மறந்துட்டேன், விடு என்றான். சில நிமிடங்கள் இருவரும் மௌனமாக இருந்தனர். பிறகு ஜெய்யேதான் பேச்சை ஆரம்பித்தான். தன்னை பற்றி, தன் படிப்பை பற்றி, தன் வேலையை பற்றி கூறினான். தனக்கு திருமணமாக போவதாக சொல்லி பத்திரிகை அனுப்புவதாக சொல்லி திருமணத்திற்கு அழைப்பு விடுத்தான். திவாகர் மறுத்துவிட்டான். அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் என்ன திருடன்னு சொல்லிட்ட, நாளைக்கு கல்யாணத்துல ஏதாச்சும் காணாம போச்சுன்னா அன்னைக்கு அங்க இருந்தவனுங்க என்ன கை காட்டுவாங்க? எனக்கு அதெல்லாம் தேவையா? நான் எனக்கான வாழ்க்கையை நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படியெல்லாம் ஏதாச்சும் நடந்தா நிச்சயமா எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனால என்னால வர முடியாது, நீ தப்பா எடுத்துக்காத என்று விட்டான். ஜெய்க்கு புரிந்தது தன் மேல் இருக்கும் வருத்தம் அவனுக்கு போகவில்லை என்று. இருந்தாலும் அவனின் பெருந்தன்மையால் தான் தன்னை காயப்படுத்தாமல் பேசுகிறான் என்று புரிந்ததால் அமைதியாக விடை பெற்று கொண்டு சென்று விட்டான். ஜெய் சென்ற பின் கோபத்தோடு கிளம்பி ரகுவின் வீட்டிற்கு சென்றான் திவாகர். என்னடா இந்நேரத்துக்கு வந்திருக்க? அந்த ஜெய் கிட்ட போய் என்னடா பேசின? கோபமாக கத்தினான் திவாகர். ஜெய்யா, நான் எதுவும் அவனை பார்க்கலையே. ஏன், என்ன ஆச்சு? பொய் சொல்லாதடா, நீ எதுவும் சொல்லாம தான் அவன் என்னை தேடி வந்தானா? அப்படியா, வந்தானா? என்ன சொன்னா? போதும் ரகு நடிச்சது, நீ சொல்லிதான் அவனுக்கு என் அட்ரஸ் தெரிஞ்சதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு முட்டாள் இல்லை நான். ரகு பதில் சொல்லவில்லை. அவன் தோளை பற்றி திருப்பி தன்னை பார்க்கச் செய்து கேட்டான் திவாகர். என்னடா சொன்ன அவன்கிட்ட? மிரட்டினியா இல்லை என்னை பத்தி அப்படி இப்படின்னு சொன்னியா? ரகு புன்னகையோடு பார்த்தான். இதுல நீ எது பண்ணியிருந்தாலும் தப்புதாண்டா. ஒருத்தரை மிரட்டி நம்மளை நம்ப வைக்கிறது கேவலம். அதை விட கேவலம் எது தெரியுமா? நட்புக்குள்ளே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து நம்ப வைக்கிறது. நான் ரெண்டுமே பண்ணலன்னு சொன்னா உனக்கு ஓகே தானே? அமைதியாக கேட்ட ரகுவை புரியாமல் பார்த்தான் திவாகர். ரகு செய்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.